தமிழ்நாட்டில் மாலை நேரங்களில் கனமழை வந்து நிறைய மாவட்டங்களில் தீவிரமாயிட்டு இருக்குங்க. இவ்வளவு நாள் சாதாரணமாக பெய்த மழையெல்லாம் இப்போது கனமழை, மிக கனமழையாக பதிவாகிட்டு இருக்கு. எங்கெல்லாம் இது போல் நமக்கு தீவிரமான மழை பெய்யும், இன்றைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இருக்குது, நேற்றைக்கு எங்கெல்லாம் மழை பதிவாச்சு அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். எல்லாருமே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போகுது. இப்போ நமக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், குறிப்பாக கொளச்சல், எரணியல், குழித்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். உஷாராக இருந்துக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டங்களில் அம்பாசமுத்திரம் மற்றும் வள்ளியூர் சுற்றுவட்டார பகுதிகள், ராதாபுரத்தில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களுக்கு அப்புறமே நிறைய மேகக்கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வள்ளியூர், ராதாபுரத்தில் நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மழை வாய்ப்புகளும் இங்கே தீவிரமாக இருக்கும். திருநெல்வேலியினுடைய தெற்கு பகுதி எந்தெந்த இடத்துல மழை சொல்கிறோமோ அங்கெல்லாம் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். உஷாராக இருந்துக்கோங்க. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மற்றும் அருப்புக்கோட்டையில் கனமழை வாய்ப்பு இருக்குது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், அருப்புக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்யும். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை, பேரையூர், வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காளையார் கோவில், இளையங்குடி, பரமக்குடி, காரைக்குடி, தேவக்கோட்டை இந்த இடங்கள்லாம் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சில இடங்களில் காற்றுடன் கூடிய மழையும் பதிவாகும். சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை. அதாவது ஒரே இடத்துல, அதாவது ஒரு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. சில பகுதிகள் கனமழை, சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகிட்டு இருக்கும். இப்போ பாருங்க, அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் கனமழை வர வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அரிமளம், திருமயம், பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னல் காணப்படும். சில இடங்களில் மேகக்கூட்டம் மட்டும் இருக்கும், சில இடங்களில் பலத்த மழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர் இந்த இடங்களில் கனமழை தீவிரமாக இருக்கும். தேனி மாவட்டத்தில் கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட இடங்களிலும் இந்த கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ சொல்கிற இடத்துலலாம் நிறைய மழை வரப்போகுது. அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மிகப்பெரிய மழை பொழிவுக்குள்ளே தமிழ்நாடே போக போகுது. எங்கெல்லாம் மழை இல்லையோ அங்கெல்லாம் மழை தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக பெண்ணாடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகள், வேப்பூர், பெண்ணாடம், தொழுதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய மேகக்கூட்டங்களும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்று மற்றும் நாளை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தொடர்ச்சியாக கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பொழிவுங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் பகுதியாக இன்றைக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை டெல்டாவிலும் எதிர்பார்க்கலாம்.
கனமழை எங்கெங்க ரொம்ப தீவிரமாக இருக்குன்னா சேலத்தில் நல்ல மழை பதிவாயிட்டு இருக்குங்க. இளம்பிள்ளை, தாரமங்கலம், மல்லூர், எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மேட்டூரில், ஈரோடு மாவட்டம் பவானி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். சேலம், தருமபுரி மாவட்டத்தில் கூட மழை எதிர்பார்க்கலாம். தருமபுரி, சேலத்திலிருந்து தருமபுரி போகிற வழிகள் முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்க்கும். அதுக்கப்புறம் ஏற்காடு, மல்லபுரம், அரூர் பகுதிகள், வெல்லம்பட்டி, ஆண்டியூர், பெலூர் பகுதிகள், மல்லியக்கரை, ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வாழப்பாடி இந்த இடங்கள்லாம் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை வர வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருந்துக்கோங்க. சில இடங்களில் மேகக்கூட்டம் போல் இருந்தாலும் சட்டென்று மழை வாய்ப்புகள் இந்த இடங்களில் அதிகரிக்கும். இது தவிர்த்து வேற எங்கேயாவது மழை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மழை வரும். இன்னும் நிறைய மாவட்டத்தில் இரவு நேரங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அப்புறம் நீலகிரி மாவட்டத்தில் இரவில் கனமழை இருக்குது. இரவு நேரங்கள் நள்ளிரவில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலாம் இரவு நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நேரங்களில் உள் மாவட்டத்தில் பலத்த மழை உண்டு. இந்த கிருஷ்ணகிரி பக்கம் இன்னும் மழை தொடங்கலை. நிறைய இடங்களில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பகுதியான மழை வந்து பதிவாயிட்டிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் நேரங்களிலும் கனமழை வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு நிறைய மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியிருக்கு. சென்னை பக்கம்லாம் மழை வருமான்னு கேட்டிருக்காங்க. பகல் நேரங்களில் ஒரு கமெண்ட் வந்திருக்குது, பயங்கரமான வெயில் ப்ரோ, கொளுத்திக்கிட்டு இருக்கு சென்னையில் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்காங்க. இங்கெல்லாம் கனமழை வருமா? சென்னை பொறுத்த வரைக்கும் காலை நேரங்கள் மற்றும் மதிய நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அந்த மதிய நேரத்திலிருந்து மாலை நேரங்கள் வரைக்கும் சற்று வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மே பதினான்காம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ளே பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது இருக்கும். பகுதியான மழை பொழிவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய இந்த இரவு நேரங்கள், நள்ளிரவெல்லாம் எப்படிங்க இருக்கும்? நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்லாம் எப்படிங்க மழை ரொம்ப பயங்கரமாக இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. கடலோர மாவட்டத்தில் சில இடங்களில் பரவலான மழை பொழிவுகள் உறுதியாக எதிர்பார்க்கலாம். இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பயங்கரமாக வெயில் ஒரு பக்கம் காணப்பட்டு வருது. மழை ஏதாவது வருமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிச்சயமாக நமக்கு மழை வரும். இங்கேயுமே நமக்கு கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. சரி, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமா இந்த கோடை காலத்தில் அப்படின்னா மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே இரண்டு மூன்று நாட்களாக தேதிகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மே பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பயங்கரமான மழை இருக்குன்னு. மே பதினாலாம் தேதி மாலை நேரங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை ஆரம்பித்து மே பத்தொன்பதாம் தேதி அன்று, அதாவது மே பத்தொன்பதாம் தேதி அன்று நமக்கு மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே மே பதினாலுலேருந்து இருபத்துக்குள்ளே பயங்கரமான மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாகவே அதிகரித்து காணப்படும். அதனால் கவலைப்படாதீங்க. எங்கெங்கெல்லாம் மழை வரலையோ, ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், சில பேர் செம்ம மழை ப்ரோ, எங்கள் ஊரில் பயங்கரமாக மழை வந்துச்சு, ரொம்ப நாள் கழித்து எங்கள் ஊரில் மழை வந்துச்சு அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதே போலவே இன்னும் ஒரு சில பேர் வந்து எங்கள் ஊரில் மழையே வரல, போன வருஷம் டிசம்பரில் பெய்த மழை அதுக்கப்புறம் எங்களுக்கு மழையே வரல அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால உங்கள் ஊரில் மழை வந்தாலும் வரலனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்காகவே நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டாலே உங்கள் உங்கள் பகுதிகளில் எப்போ மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பருவமழை அப்படிங்கிறது தொடங்க போகுது. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழையாக தான் தமிழ்நாட்டில் இருக்கும்னு. இந்த வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. வெயில் மோசமாக பயங்கரமாக இருந்தாலும் மழை பொழிவுல நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நமக்கு இப்போ பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சேலம், மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல மழை இருக்குது. தூத்துக்குடியில் சில இடங்கள்ல இன்னும் மழையே வரலன்னு வேற சொல்லியிருந்தீங்க. அனைத்து பகுதிகளுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். அடுத்ததாக புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டிற்கு தற்போதைக்கு கிடையாது. ஆனால் மழை மட்டும் நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். சில மாவட்டங்கள், உள் மாவட்டம், இந்த சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு இந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் ஒரு சில இடங்கள் மழை பகுதியாக காற்றுடன் கூடிய கனமழையும் இருக்கும். அடுத்த வாரத்தில் நமக்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மே பதினான்குக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் பகுதியாக ஆங்காங்கே மட்டுமே மழை பொழியும். கேரளாவில் அதி கனமழை ஆரம்பிச்சாச்சு. கேரளா முழுவதும் பயங்கரமாக மழை பதிவாகிட்டு இருக்கு. அதே போல் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் பயங்கரமாக மழை வந்துகிட்டு இருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகாவில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். உங்களுக்கெல்லாம் அதி கனமழை, மிக கனமழையிலேருந்து அதி கனமழை கூட இனி வரும் நாட்களில் பெய்யலாம். மாலை நேரங்களில் பயங்கரமாக இருக்கும் மழை பொழிவு கேரள பகுதிகளில். எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காகவே தொடர்ந்து அறிவிக்கப்பட்டே இருக்கிறது.